ரிஷபராசிக்கான புத்தாண்டு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. புத்தாண்டு பிறகு இன்னும் சில நாட்களே உள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆம் ஆண்டில் புத்தாண்டில் ரிஷப ராசிகளுக்கான என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது, எந்தெந்த விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பது குறித்து இந்த வீடியோவை விரிவாக பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்கள் அடுத்தவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள், தன் நலன் கருதாதவர்கள் இருப்பார்கள். இதுவரை பன்னிரெண்டாவது இடத்தில் குரு பகவான் இருந்தார். பன்னிரெண்டில் குரு என்பது விரய குரு. எந்த அடிப்படையிலும் பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கவில்லை, தேவையில்லாத செலவுகள் ஏற்படுகிறது என கவலையடைந்து வந்திருப்பீர்கள். பத்தில் இருந்த சனி பட்டத்தையும் பதவியையும் பேரையும் புகழையும் தானே கெடுத்தது. கஷ்டப்படும் சரியான வேலை கிடைக்கவில்லை என்று புலம்பியவர்களுக்கெல்லாம் மிகச் சிறந்த ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமையப் போகின்றது. வருடத்தின் தொடக்க காலத்தில் ஜென்ம குருவாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியால் ராசிக்கு இரண்டாவது இடத்தில் குரு பகவான் வருகிறார். இரண்டில் குரு வருவது மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். குறிப்பாக எண்ணங்கள், சிந்தனைகள் தெளிவாகவும் புதுவிதமாக யோசித்து விட்ட விஷயங்களை செய்து முடித்து ஜெயிப்பீர்கள். குடும்ப வாழ்க்கை என்பது ரிஷப ராசிக்காரர்களுக்கு கடும் அழுத்தத்தை கொடுத்திருக்கும். ரிஷபத்துக்கு ஜென்ம குரு வந்ததால் தனிமையில் வாடியிருப்பீர்கள். இரண்டில் குரு வரும்போது வாக்குக்கு மிகப்பெரிய பலம் கிடைக்கும். நீங்கள் சொல்லும் வாக்குகள் அனைத்தும் பலிக்கும். மதிப்பு கூடும். உதாசீனப்படுத்தியவர்கள் உங்களை மதித்து நடப்பார்கள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மே மாதத்துக்கு பிறகு இடம் மாற வேண்டும் என நினைப்பவர்களுக்கு கட்டாயம் இடமாற்றம் ஏற்படும். பழைய வீட்டில் இருப்பவர்கள் புது வீட்டுக்கு குடிபெயர்வீர்கள். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். தொழிலில் மாற்றம் செய்பவர்களுக்கு நற்பலன்கள் உண்டாகும். குறிப்பாக பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் செய்து பார்க்கக்கூடிய வருடமாக அமையும். ஐந்தில் இருக்கக்கூடிய கேது நாளைக்கு பயிற்சி ஆகும் போது பிள்ளைகளுக்கு நல்ல அனுகூலம் உண்டாகும். அதே போல பூர்வ புண்ணியத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள் கிடைக்கும். மூதாதையர் சாபம், பித்ரு தோஷம் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டாகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு இரண்டில் குரு வருவதால் திருமண யோகம் கூடிவரும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட திருமணங்கள் அனைத்தும் தடையின்றி நடக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். விரும்பியவர்கள் மணக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்களில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். கடன்களை விரைந்து அடைப்பீர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு புத்தாண்டில் சூப்பரான மாற்றங்கள் நிகழப்போகிறது. பட்டங்கள், பதவிகள், பெயர், புகழில் ஏற்படும் மாற்றம் ஏற்படும். புதிய பட்டம், புதிய பதவி, புதிய பெயர் வந்து சேரும். கடந்த இரண்டரை வருடங்களாக வேலைகளில் பல்வேறு அலைச்சல்கள், அழுத்தங்கள் சந்தித்து வந்திருப்பீர்கள். அந்த சிக்கல்கள் அனைத்தும் மாறும். அரசியல் துறையில் அடிமாடு போல உழைத்தாலும் பதவி கிடைக்கவில்லை என வருந்துபவர்களுக்கு புதிய பதவி, புதிய பொறுப்பு தேடுகிறது. பணம் சார்ந்த விஷயங்களில் அபரிதமான வகு வளர்ச்சி ஏற்படும். குறிப்பாக பதினொன்றில் இருந்த குரு பதினொன்றில் இருந்த ராகு பத்தில் வருவதால் மிக யோகமான வருடமாக அமையும். பன்னிரண்டில் விரயத்தில் ஜென்மகுரு இருந்த குரு அடுத்து இரண்டாவது இடத்துக்கு வருகிறார். குரு வக்ர நிவர்த்தியாக இரண்டில் வருவதால் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். குலதெய்வ அனுகூலம் ஏற்படும். கோயிலுக்கு போய் வழிபட்டும் எங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கவில்லை என வருந்தியவர்கள் நல்ல விதமான சுபபலன்களை அனுபவிப்பார்கள். தொழில்துறை, கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த ஆண்டு அருமையான ஆண்டாக அமையும். மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகச்சிறந்த ஆண்டு. ஃபேன்சி ஸ்டோர், நகைக்கடை, துணிக்கடை வைத்துள்ளவர்களுக்கு ஜாக்பாட்டாக இருக்கு. டிஜிட்டல் யூடியூப் சேனல் ஆரம்பிப்பவர்கள் நல்ல பலன்கள் உண்டாகும். மாணவர்களுக்கு மே மாதம் வரைக்கும் கல்வியில் கவனமாக இருக்க வேண்டும். அதனுடைய பலன்கள் மே மாதத்துக்கு பிறகு உங்களால் பார்க்க முடியும். மே மாதத்துக்கு பிறகு கல்வி ஸ்தானத்தில் குரு வருவதால் கல்வியில் நல்ல பலன்கள் உண்டாகும். எதிர்பார்த்த கல்லூரியில் சீட் கிடைக்கும். அரியர்களை தேர்ச்சி செய்வீர்கள். பெண்களுக்கு அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். ஆறாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரனுக்குரிய நட்சத்திரத்தில் இந்த வருடம் பிறப்பதால் நீர்க்கட்டி தொடர்பான பிரச்சனை, புத்திர பாக்கிய பிரச்சனைகள் தீரும். குழந்தை பாக்கியம் உண்டா. தொழில்முறை சார்ந்த பெண்கள் மே மாதத்துக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றியை காண்பீர்கள். பரிகாரங்கள்: பெண் தெய்வ வழிபாடு செய்வது நல்லது. செவ்வாய் வெள்ளிகளில் அம்மன் கோயிலுக்கு சென்று ஜோடி தீபம் போட்டு வழிபடுவது நல்லது. கோயிலை வலம் வந்து உங்களுடைய எண்ணங்களை சிந்தனைகளையும் ஒரே நேர்கோட்டில் வைத்து வேண்டியதை கேட்டால் கட்டாயமாக நற்பலன்கள் கொடுப்பார். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்: உங்களுடைய ஜாதகத்திற்கு ராசிக்கு லக்கணத்துக்கு நாலாவது இடத்தில் கேது சேருவதால் தாயின் உடல் நலனில் கவனம் செலுத்துவது நல்லது. தாய் சொல்லும் வார்த்தைகளை கேட்பது நல்லது. விட்டு கொடுத்து போவது நல்லது. இரவு நேர பயணங்களில் வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருப்பது நல்லது. தொழில்முறை சார்ந்த விஷயங்களில் மூன்றரை மூன்றாவது நபரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு மொத்தத்தில் நான்கு கிரகங்களும் கிரகங்களுமே நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருப்பதற்கு இருப்பதால் நூறுக்கு எண்பத்தஞ்சு சதவீதம் நற்பலன்கள் கிடைக்கும். இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு இருக்கும். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை அழுத்தவும். இன்றைய எபிசோட் பிடித்திருந்தால் கீழே கமெண்டில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்கள் வாழ்க்கை மேலும் ஒளிவர வாழ்த்துக்கள்.